بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடம் ஒரு மனிதன், ஒரு பயணி, ஒரு பிரயாணி முசாஃபிர் ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக பள்ளிக்கு வருகிறார். பள்ளிக்கு வருகின்ற பொழுது அவர் தஷஹுத் அத்தஹியாத் நிலையை அவர்களோடு அடைந்து கொள்கிறார். தஷஹுதுல் அஹீர் ஒரு தஷஹுது தான். அந்த தஷஹுதுடைய நிலையை அவர்களோடு அடைந்து கொள்கின்ற பொழுது ஃபஹல் யுசல்லி அர்பஅன் யுசல்லி கசலாத்திஹிம், அவர் நாலு ரக்கா தொழணுமா அல்லது அவர்களுடைய தொழுகையைப் போல ஜும்ஆ தொழுகை இரண்டு ரக்கா தொழணுமா என்பதற்கு பதிலாக சகோதரர்களே, அல் முசாஃபிர் லா தல்சமுஹு லுஹர், பிரயாணியை பொறுத்தவரையில் அவருக்கு லுஹர் தொழுகை அவசியமாகாது, இல்லா மக்சூரத்தன், சுருக்கப்பட்டதாகவே தவிர இரண்டு ரக்காத்துக்களாக தொழுவதுதான் அவருக்கு மார்க்கம். அதே நேரத்தில் ஃபைதா அதரக மின் ஜும்ஆத்தி அகல்ல மின் ரக்அத்தின், ஜும்மா தொழுகையை அடைந்து கொள்கிறார் அகல்ல மின் ரக்அத்தின், ஒரு ரக்காத்தை விட குறைவாக அடைந்து கொண்டால் வஜபத் அலைஹி லுஹர், லுஹர் தொழுவது அவர் மீது கடமையாகும். வல்லுஹர் பி ஹக்கிஹி மக்சூரத்துன், அவருடைய கடமையிலே லுஹர் சுருக்கப்பட்டதாக இருக்கும். இரண்டு ரக்காத்துக்களாக சுருக்கி அவர் தொழ வேண்டும். ஃபலியுஸல்லி ரக்அத்தைனி ஃபக்கத் லிஅன்னஹு கைரு முகீமின், அவர் பிரயாணி என்ற வகையில் இரண்டு ரக்காத் தொழுது கொள்ளவும். பல் ஹுவ முசாஃபிர், முகீம் அல்ல, அவர் முசாஃபிரா இருக்கிற காரணத்தினால். அம்மா லவ் அத்ரக ரக்அத்தன், அவர் ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டால், இரண்டாம் ரக்காத்தை பூர்ணத்துவமாக அடைந்து கொண்டால், ஃபைன்னஹு யஅதி பிரக்காத்தின் வாஹிதத்தின், அவர் ஒரு ரக்காத்தை கொண்டு வருவார், மேலதிகமாக எழுந்து ஒரு ரக்காத்தை தொழுவார். தக்கூன் லஹு ஜும் தக்கூன் லஹு ஜும்அத்தன், அது அவருக்கு ஜும்ஆ தொழுகையாக உண்டாகும். ஆகவே இந்த வடிவிலே தான் தொழ வேண்டும். ஜும்மா தொழுகையை ஒரு ரக்காத்தை விட குறைவாக ஒருத்தர் அடைந்து கொண்டால் அவர் இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டுமா அல்ல நாலு ரக்காத்துக்கள் தொழ வேண்டுமா என்று கேட்கப்பட்டால், ஒரு ரக்காத்தை விட ஜும்ஆ தொழுகை குறைவாக அடைந்து கொண்டவர் அவர் லுஹரை நாளாக தொழுவது அவர் மீது கடமையாகும். இது பிரயாணி அல்ல. எஜிபு அலைஹி யுஸல்லி லுஹர் அர்பான், லுஹரை நாளாக தொழுவது கடமையாகும். ஏன்? ஜும்ஆ தொழுகை அவருக்கு தவறிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அதரக ரக்அத்தன் மினஸ் ஸலா, தொழுகையிலின்றும் ஒரு ரக்அத்தை யாராவது அடைந்து கொண்டால் ஃபகத் அதரக ஸலாத்த, அவர் தொழுகையை அடைந்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே ஒரு முக்கியமான ஒருத்தர் ஜும்ஆ தொழுகைக்கு வருகின்ற பொழுது ஜும்ஆ தொழுகையின் ஒரு ரக்காத்து கூட அவரால் தொழுது கொள்ள முடியாத நிலையில் அவர் லுஹரை நாலு ரக்காத்துக்களாக தொழ வேண்டும் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.